வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் கத்திரிக்காய் பச்சை மிளகாலாம் போட்டேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தாளக்குளத்துலேருந்து கிளம்புற வீடியோ தான். பாருங்களேன், தாளக்குளத்துலேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஃபுல்லாக வந்துட்டு ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்குது. பனைமரமும் நிறையாவே இருக்குது. பனைமரம் எப்போவுமே வானத்தை பார்த்து தான் இருக்கும், எல்லாமே பூமியை பார்த்து தான் இருக்கும். அப்படியே போகையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வா வெண்டைக்காய் செடி இருந்துச்சு. வெண்டைக்காய் செடியை நாங்கள் ஜூம் பண்ணி எடுத்திருக்கோம் பாருங்களேன். அதோட ஃபுல்லாக வெண்டைக்காய் செடியாக தான் இருந்துச்சு. அழகா அழகாகவும் பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பாட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்ன செடின்னு தெரியலை. அந் அவங்க உள்ளே போய் பறிக்கிறத வீடியோ எடுக்க முடியாததுனால நாங்கள் வந்துட்டு ஜூம் பண்ணியே எடுத்துட்டோம். எவ்வளோ டப் டப்புன்னு அந்த ஆண்டி பிடுங்குறாங்கன்னு பாருங்களேன். அப்படியே போகிற ரோடை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நாங்கள் போகிற ரோடு. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அப்படியே இங்கே பார்த்தா வாழை மரம். அதுக்கப்புறமாட்டிக்கு அங் அந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக நெல் தான் இருக்குது. எவ்வளோ பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு எங்கேயாச்சும் போகையில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் சொல்லுங்கள்.
இதோட எங்கள் தாளுக்குள்ள முடியுது.